சிரம்பான் லோரோங் ஜாவா தமிழ் பள்ளி திறந்தவெளி மண்டப அடிக்கல் நாட்டு விழா இன்று காலை பள்ளி வளாகத்தில் மிக சிறப்பாக நடைபெற்றது. இதற்கு தலைமையேற்று பேசிய நெகிரி செம்பிலான் மாநில வீடமைப்பு ஊராட்சி போக்குவரத்து துறைக்கான அரசு ஆட்சிக்குழு உறுப்பினர் அருள்குமார் ஜம்புநாதன், சுமார் ஏழு லட்சம் ரிங்கிட் செலவில் இப்பள்ளியின் புதிய திறந்தவெளி மண்டப கட்டுமானம் தொடங்கப்பட உள்ளது என குறிப்பிட்டார். தற்போது எழுநூறுக்கும் மேற்பட்ட மாணவர்கள் பயிலும் இப்பள்ளியில் இந்த திறந்தவெளி மண்டபம் கட்டப்பட்டவுடன் பல நடவடிக்கைகளை மேற்கொள்ள முடியும் என நீலாய் சட்டமன்ற உறுப்பினருமான அவர் நம்பிக்கை தெரிவித்தார். இரண்டாவது கட்டமாக இரண்டு மாடி சிற்றுண்டி சாலை அல்லது கேன்டீன் அனைத்து அனுமதிகள் கிடைக்கப்பட்ட பிறகு கட்டுமான பணி தொடங்கப்படும் என்றும் அருள்குமார் குறிப்பிட்டார். நாட்டிலுள்ள தமிழ் பள்ளிகளில் மூத்த தமிழ் பள்ளி எனும் வரலாற்றை கொண்டுள்ள லோரோங் ஜாவா தமிழ் பள்ளியின் இன்றைய விழா ஜே நட்சத்திரம் குடும்பத்தின் சார்பாக கலந்து கொண்ட டத்தோ ஹரி நாராயணன் முன்னிலையில் நடைபெற்றது என்பது குறிப்பிடத்தக்கது. சிறப்பு வருகையாளர்களாக டத்தோ ஸ்ரீகாந்தி, நெகிரி செம்பிலான் மாநில கல்வி உதவி இயக்குனர் ஜெயபாலன் கந்தையா மற்றும் பலரும் கலந்து கொண்டு சிறப்பித்தனர்.
மாணவர்கள் பல நடவடிக்கைகளை மேற்கொள்வதற்காக இந்த லோரோங் ஜாவா தமிழ் பள்ளியில் இந்த ஒரு திறந்த வெளி மண்டபம் கட்டப்பட வேண்டும் என்ற ஒரு முயற்சி எடுக்கப்பட்டு இன்றைக்கு அன்றைக்கு நாம் வாக்குறுதி கொடுத்தது போல இந்த ஆண்டு இறுதியில் பள்ளியுடைய விடுமுறை ஆரம்பிக்கும் போது இந்த பள்ளியுடைய இந்த திறந்த வெளி மண்டபத்துடைய கட்டுமான பணியும் ஆரம்பிக்கும் என்று நாம் வாக்குறுதி கொடுத்தோம். அதே போல இன்றைக்கு அனைவருடைய முயற்சி, குறிப்பாக நம்முடைய இந்த கட்டுமான பணிக்கு முழு ஆதரவு கொடுத்த ஜேடி குழுமத்தை சேர்ந்த டத்தோ அரிமேனன் அவர்கள், பிறகு பள்ளி வாரிய குழு, பெற்றோர் சங்கம், முன்னாள் மாணவர் சங்கம், பள்ளியுடைய நிர்வாகம், அவருடைய அனைவருடைய முயற்சியில் இன்றைக்கு நாம் அதற்கான போதுமான நிதியை திரட்டி இன்றைக்கு இந்த கட்டுமான பணி வந்து இன்றைக்கு ஆரம்பிக்கப்பட்டுள்ளது. இந்த கட்டுமான பணி நாம் வந்து இரண்டு ஃபேஸ், அதாவது முதலாவதாக இந்த திறந்த வெளி மண்டபம் ஏறக்குறைய ஒரு ஏழு லட்சம் வெள்ளி செலவில் வந்து கட்டப்பட உள்ளது. அதற்கு பிறகு இந்த கேன்டீன் அடுத்த கட்டமாக நாம் வந்து இந்த கட்டுமான பணியை வந்து நாம் ஆரம்பிக்க இருக்கின்றோம். அதே வேளையில் இந்த கட்டுமான பணிக்கான அனைத்து அனுமதிகளும், குறிப்பாக சிரம்பான் மாநகர மன்றத்துடைய அனுமதி, மாநில கல்வி அமைச்சுடைய அமை அனுமதியுடன் இன்றைக்கு நாம் அனு அனைத்து அனுமதியும் கிடைத்த பிறகு இன்றைக்கு நாம் இதை வந்து ஆரம்பித்திருக்கின்றோம். ஆகவே இந்த முயற்சிக்கு தோள் கொடுத்த அனைவருக்கும் இவ்வேளையில் வந்து என்னுடைய மனமார்ந்த நன்றியை வந்து நான் தெரிவித்துக் கொள்ள நான் கடமைப்பட்டிருக்கின்றேன். கண்டிப்பாக இந்த திறந்த வெளி மண்டபம் நம்முடைய லோரோங் ஜாவா தமிழ் பள்ளி என்பது நெகிரி செம்பிலான் மாநிலத்தில் அதிகமாக அதிகமான மாணவர்கள் பயிலும் ஒரு பள்ளியாக நம்முடைய இந்த லோரோங் ஜாவா தமிழ் பள்ளி ஏறக்குறைய எழுநூறு பேர் எழுநூறு மாணவர்களுக்கு மேற்பட்ட மாணவர்கள் படிக்கின்ற ஒரு பள்ளிக்கூடம். நம்முடைய மாணவர்கள் இந்த இடத்தில் அவர்களுடைய நடவடிக்கைகள், புறப்பாடு நடவடிக்கை, விளையாட்டுகள் நடத்துவதற்கு கண்டிப்பாக இந்த திறந்தவெளி மண்டபம் பேருதவியாக இருக்கும் என்று நாம் எதிர்பார்க்கின்றோம். ஆகவே இந்த பள்ளிக்கூடம் அனைத்து வசதிகளை கொண்ட பள்ளிக்கூடமாக இருக்க வேண்டும். அடுத்த கட்டமாக இந்த கேன்டீன் நாம் திட்டமிட்டபடி ஏறக்குறைய ஒரு இரண்டு மாடிகள் கொண்ட ஒரு கேன்டீனாக அமைக்கப்பட வேண்டும் என்று நாம் எதிர்பார்க்கின்றோம். அதற்கான முயற்சிகளும் பள்ளி நிர்வாகம், மாநில கல்வி இலாக்கா எடுத்து வருகின்றது. முதல் கட்டமாக நம்முடைய அந்த இந்த கட்டிடம் பயன்படுத்துவதற்கு பாதுகாப்பானது அல்ல என்ற ஒரு கடிதத்தை மாநில ஜேகேஆர் நமக்கு வந்து கொடுத்திருக்கின்றனர். இதனை வந்து கல்வி அமைச்சிடம் நாம் அனுப்பி அனுப்பியிருக்கின்றோம். அதுக்கு பிறகு அனுமதி கிடைத்த பிறகு இதற்கான அடுத்த கட்ட வேலைகள் வந்து தொடங்கப்படும். ஆகவே என்னுடைய எதிர்பார்ப்பு இந்த இந்த கட்டுமான பணி முடிக்கும் போது அதனையும் நாம் தொடர்ந்து ஆரம்பிக்க முடியும் என்று நாம் எதிர்பார்க்கின்றோம். ஆக இந்த இரண்டு வேலைகளையும் இரண்டு திட்டங்களையும் ஏறக்குறைய ஒரு ஆறு மாதத்திற்குள் நாம் வந்து முடித்துவிட முடியும் என்று மாநில ஜேகேஆர் நமக்கு வந்து கொடுத்திருக்கின்றனர். இதனை வந்து கல்வி அமைச்சிடம் நாம் அனுப்பி அனுப்பியிருக்கின்றோம். அதுக்கு பிறகு அனுமதி கிடைத்த பிறகு இதற்கான அடுத்த கட்ட வேலைகள் வந்து தொடங்கப்படும். ஆகவே என்னுடைய எதிர்பார்ப்பு இந்த இந்த கட்டுமான பணி முடிக்கும் போது அதனையும் நாம் தொடர்ந்து ஆரம்பிக்க முடியும் என்று நாம் எதிர்பார்க்கின்றோம். ஆக இந்த இரண்டு வேலைகளையும் இரண்டு திட்டங்களையும் ஏறக்குறைய ஒரு ஆறு மாதத்திற்குள் நாம் வந்து முடித்துவிட முடியும் என்று நாம் எதிர்பார்க்கின்றோம். ஆகவே கண்டிப்பாக பள்ளி ஆரம்பித்த பிறகு இந்த கட்டுமான பணி ஏறக்குறைய ஒரு பத்து வாரங்கள் அல்லது இரண்டரை மாதங்கள் எடுக்கப்படும். கண்டிப்பாக பள்ளி விடுமுறையில் மட்டும் நாம் வந்து இந்த கட்டுமான பணியை முடித்து விட முடியாது. இங்கு வந்து குத்தகையாளர்கள் அல்லது கான்ட்ராக்டரும் இருக்கின்றார்கள். கண்டிப்பாக மாணவர்களுடைய பாதுகாப்பை கருத்தில் கொண்டு கட்டுமான பணி நடத்தப்பட வேண்டும். பெரிய பெரிய வேலைகள் ஏதாவது செய்வ செய்வதாக இருந்தால் அதனை வந்து பள்ளி நேரத்திற்கு பள்ளி நேரத்திற்கு பிறகு செயல்படுத்த வேண்டும் என்று நான் எதிர்பார்க்கின்றேன். எது நாம் செய்தாலும் மாணவர்கள் மற்றும் பள்ளியில் இருக்கின்ற அனைவருடைய பாதுகாப்பு மிக மிக முக்கியம் என்று எதிர்பார்க்கின்றேன். இறுதியாக இந்த கட்டுமான பணிக்கு பல வகையில் உதவி செய்த அனைவருக்கும், குறிப்பாக ஜேடி குழுமத்தை சேர்ந்த டத்தோ ஹரிமேனன், டத்தோ ஸ்ரீ காந்தி, நம்முடைய பள்ளி வாரிய குழு, பள்ளி பெற்றோர் ஆசிரியர் சங்கம், பள்ளி முன்னாள் மாணவர் சங்கம், பள்ளி நிர்வாகம் மற்றும் பொதுமக்களுடைய ஆதரவுடன் இன்றைக்கு இந்த பள்ளி பள்ளியுடைய இந்த திட்டம் திறந்தவெளி திறந்தவெளி மண்டபம் இன்றைக்கு வந்து செயல்படுத்தப்பட்டிருக்கின்றது. ஆகவே அனைவருக்கும் என்னுடைய மனமார்ந்த நன்றியும் வாழ்த்துக்களும். நன்றி.
விண்வெளியில் மேலும் செய்திகளை தெரிந்து கொள்ள கீழே இருக்கும் பெல் பட்டனை அழுத்துங்கள். உங்கள் ஆதரவை வெளிப்படுத்த லைக் மற்றும் ஷேர் செய்யுங்கள். தொடர்ந்து விண்வெளியுடன் உங்கள் பயணத்தை.